என்னது இது, ஃபோனை திறந்தாலே ஒரே குக்கிங் வீடியோஸாக இருக்குது. பசிக்குது அம்மா, பசி. வேணவே வேணாம், செருப்படி விழுவும். இப்போ தானே சாப்பிட்டோம். ஐடியா, பேசாம நம்மளே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டா என்ன? நம்மளே சமைக்கிறோம், நம்மளே சாப்பிட்றோம், யாருக்கும் கொடுக்க வேண்டாம். ஆமா, அதுக்கு சமைக்க தெரியணும்ல. நமக்கு சாப்பிட தானே தெரியும். அக்கா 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 அக்கா.
நெட்ஃப்ளிக்ஸ் பாஸ்வேர்ட்லாம் தர முடியாது.
அது இல்லக்கா, நீ பிஸியா இருக்கியா?
இல்லை, என்ன மேட்ரு சொல்லு.
அப்போ எனக்கு சமைக்க கற்றுக் கொடு.
ஏ, ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆகிறதும் நீ சமைக்க போகிறதும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுமே நடக்க போகிறது இல்லை.
Very funny. அது இல்லைக்கா, ரெண்டு பேரும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், கொலாபரேட் பண்ணுவோம், ரெவன்யூவை ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆரம்பிக்காத யூடியூப் சேனலுக்கு ரெவன்யூ வேறையா? வேணா ஒன்று பண்ணலாம், நான் சமைக்கிறேன், நீ சமைச்சதா சொல்லிக்கோ. Simple.
Super idea. No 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 no, என் சப்ஸ்கிரைபர்ஸை நான் சீட் பண்ண மாட்டேன். சாரி. நீ சமைக்க கற்றுக் கொடுப்பியா இல்லையா அதை சொல்லு.
சரி சரி, கிச்சன் போய் ஸ்டவ் ஆன் பண்ணு, நான் வரேன்.
அக்கா, ஸ்டவ்ல ஆன் ஆஃப் பட்டனே காணோம்க்கா.
அடி பாவி மவள, இருடி வரேன். லைட்டர் எடு.
ஓ அதுவா, சரி அப்பாட்ட கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ஐயோ அது இல்லடி, இதாண்டி லைட்ரு. கண்டிப்பா சமையல் சேனல் ஆரம்பிச்சுதான் ஆகணுமா?
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச.
ஐயோ இதெல்லாம் பண்ணாத. அட கியூமன் பவுடர் இல்லடி, கொரியாண்டர் பவுடரு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுடி. சரி, இதெல்லாம் குக்கர்ல போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணு.
அக்கா, என்ன ஏதோ பேட் ஸ்மெல் வருது. ஐயோ அக்கா, ஏதோ பேட் ஸ்மெல் வருது. அக்கா, ஏதோ பேட் ஸ்மெல் வருது.
கருகுதுடி, சிம்ல வை.
ஆ
என்னடி
சிம்மில் வேணா. நல்ல வேலை, நம்ம சப்ஸ்கிரைபரை சாவடிக்க பார்த்தோமே. இந்த குக்கிங் சேனல்லாம் வேலைக்கு ஆகாது. வேற என்ன பண்ணலாம்? ஆ, நமக்கு தான் நல்லா பேச வருமே, சும்மா பேச விடுவோம்.
எதை பற்றி பேசுறது? நம்ம நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கே, ஏதாவது உன்னை பற்றி பேசுவோம். ஹாய் எவ்ரிவன், நான் ஷர்னிதா. இது என்னோட புது யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறது வந்து அது வந்து Bloopers கூட போட முடியாத அளவுக்கு வேற லெவல் கேவலமாக இருக்குது. ஒழுங்காக பேசு இந்த வாட்டி. ஹாய் காய்ஸ், ஹலோ காய்ஸ், நான் வந்து அது ஏன் ரெண்டு வாட்டி? ஒன்றா ஹாய் சொல்லு, இல்லைன்னா ஹலோ சொல்லு. ஹாய் ஹலோ மாமா. ஓகே, நெக்ஸ்ட் சான்ஸ், நல்லா ட்ரை பண்ணு, நல்லா பேச. All the best. Hi everyone, நான் ஷர்னிதா. இது என்னோட புது யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, அதே தான், நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க, அந்த டாப்பிக்கே தான். என்ன டாபிக்னா அது வந்து கேமரா ஆஃப் பண்ணால் நல்லா பேசுகிறோம், ஆன் பண்ணால் வடிவேல் மாதிரி காமெடி பண்ணுறோம். ஐயோ, ஓகே, விட மாட்டேன், கண்டிப்பாக விட மாட்டேன். என் வாய்ஸ் நாட்டுக்கே கேட்கும், இந்த உலகத்துக்கே கேட்கும். கமான். ஐயோ, எப்படா மணிக்கணக்காக தனியாக பேசுகிறீங்க? என்னால் 2 நிமிஷம் கேமரா ஆன் பண்ணி பேச முடியல.